வணக்கம். T N P S C வினாவிடையில் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடர்ந்து வரிகொடா இயக்கம் மற்றும் சௌரி சௌரா சம்பவம் பற்றிய சில வினாவிடைகள். வினா எண் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டேஸ் என்ற பகுதியில் காந்தியடிகள் வரிகொடா இயக்கத்தை அறிவித்தார். ஆன்சர் பர்தோலி. ஆன்சர் பர்தோலி. வரிகொடா இயக்கத்தின் மூலம் காந்தியடிகள் டேஸ் என்ற பட்டத்தை பெற்றார். தேசத் தலைவர் என்ற பட்டத்தை பெற்றார். ஆன்சர் தேசத் தலைவர் என்ற பட்டத்தை பெற்றார். அடுத்த கொஷின், மக்களிடையே வரிகொடா இயக்கம் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்ன, செயல்பாடுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக மக்கள் பார்த்திங்கனாக்கா ஆங்கிலேயர்களின் அந்நிய துணிகளை சேகரித்து தீயிட்டு கொளுத்தினர். தொழில் நிறுவனங்களில் வேலை பார்த்தவர்கள் வேலையை இழந்தனர். கல்வி நிறுவனங்களில் படித்த மாணவர்கள் கல்வியை இழந்தனர். பட்டங்களையும் பதவிகளையும் திருப்பி கொடுக்கப்பட்டது. இவையெல்லாம் வரிகொடா இயக்கத்தின் போது மக்கள் ஏற்படுத்திய செயல்பாடுகள் அப்படின்றாங்க. அடுத்த கொஷின், காந்தியடிகள் இந்த வரிகொடா இயக்கத்தை பின்பற்றுவதற்கு டேஷ் முழுவதும் பயணம் செய்தார். ஆன்சர் வந்து நாடு முழுவதும் பயணம் செய்தார். அடுத்த கொஷின், வரிகொடா இயக்கத்தின் செயல்பாடுகளின் போது டேஷ் என்பவரின் பயணம் புறக்கணிக்கப்பட்டது. வெல்ஸ் இளவரசர். ஆன்சர் வெல்ஸ் இளவரசர். அடுத்த கொஷின், சௌரி சௌரா சம்பவம் எந்த நாள் நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தாம் நாள். அடுத்த கொஷின், சௌரி சௌரா தற்போது எங்கு உள்ளது? உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் கோரக்பூர் அருகில் உள்ள ஒரு கிராமம். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூருக்கு அருகில் உள்ள ஒரு கிராமம். அடுத்த கொஷின், சௌரி சௌரா சம்பவத்தில் தேசியவாதிகள் பங்கேற்ற நபர்களின் எண்ணிக்கை முந்நூறு பேர் கொண்ட, ஆன்சர் வந்து முந்நூறு பேர் கொண்ட ஒரு பெரிய இயக்கமாக செயல்பட்டனர். அடுத்த கொஷின், சௌரி சௌரா சம்பவத்தின் போது உயிரிழந்த காவலர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு பேர். ஆன்சர் இருபத்தி ரெண்டு பேர். அடுத்த கொஷின், சௌரி சௌரா சம்பவத்தை தொடர்ந்து காந்தியடிகள் டேஸை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஒத்துழையாமை இயக்கம். ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். நம் தொடர்ந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம இந்த இந்த வீடியோவை தொடர்ந்து நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து சுயராஜ்ய கட்சி. சரிங்களா? சுயராஜ்ய கட்சி பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் வினா ஒன்று கேட்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னாக்கா, வங்கப்பிரிவினை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? முதல் கொஷின் வந்து வங்கப்பிரிவினை எந்த நாள் நடைமுறைக்கு வந்தது? அடுத்த கொஷின், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என கூறியவர் யார்? அடுத்த கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இந்த மூன்று வினாக்களுக்கும் விடையளிங்க, கமெண்ட்டில் தெரிவிங்க, பார்க்கலாம். தொடர்ந்து உங்களோட நான் வந்து பல தகவல்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன். இது இந்த வினாக்கள் அனைத்தும் ஒரு சின்ன ரிவிஷன் தான், அதனால் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, thank you.